அதாவது சூரியனுடைய பவர் படுது இல்லைங்களா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள்கிட்ட யாராவது கவுன்சிலரு, MLA, எம்பி தேர்தல் வந்தால் வருவாங்க. அவங்கள போய் சூரியன்னா அரசாங்கம், பதவி அரசாங்கம், சூரிய அந்த கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் அந்த கோவிலில் போய் சிவன் மலையில் போய் ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர சொல்லுங்கள். அவருக்கு பதவி கிடைச்சிருமா கிடைக்காதா சொல்லுங்கள்? என்னங்க ஐயா? இனிமேல் அதை சொன்னீங்கன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி சிவனுக்கு இருக்குது, எல்லாரும் போயிடுவாங்கங்க.
அரசியல்வாதி பூரா ஓடிடுவாங்க.
இனி அந்த இந்த இந்த வீடியோவுக்கே போவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அதான் சீக்ரெட் சொல்லிட்டீங்க.
என்னங்க ஐயா?
சீக்ரெட்டை வெளியே சொல்லிட்டீங்க.
வேறு வழி இல்லைங்க. அவர்கிட்ட நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கி நம்மளும் போக முடியாது. அவர் வரக்கு நேரம் இல்லை. அவங்க வீட்டுக்காரமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் இன்னொரு அடுத்த பதவிக்கு போகணும். அது இதிலே பார்த்துட்டு போட்டுமே. ஐயா நூற்றி இருபது கோடி பேர் இருக்காங்க, அத்தனை பேர்த்துக்கு நம்ம குடும்ப ஜோசியரா? சரி அப்படின்னா சொல்லுங்கள், ஒரு லட்சம் ஜாதகத்தை உங்கள் முன்னாடி நான் வச்சிடறேன், எத்தனை நாள் நீங்கள் பார்த்து முடிக்க போகிறீங்கன்னு. அப்போ எப்படி இது சாத்தியம்? அளவாக தான் வரணும். கரெக்டுங்களா ஐயா? அதனால நம்ம அதை அப்படி எடுக்க முடியாதுங்க. உலக மக்கள் அனைவருக்கும் ஜோதிடம் பொது.